ஒரு வலை நடத்துறதுக்கு யார் காசுல எதுக்காக நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கா பாதுகாப்பு கொடுத்துருக்க மது இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேறு ஒரு பெண்ணை கனவுல நினைக்க மாட்டேன் சூதாட மாட்டேன் களவு செய்ய மாட்டேன் பொய் பேச மாட்டேன் ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன் இந்த சமூகம் எது ஒழுக்க நெறின்னு கட்டமைச்சிருக்கோ அதன்படி வாழ்கிறான் நான் தாழ்த்தவன் சொல்கிறேன் அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்த ஒரு திருவிழா இருக்கிறான் கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான் ஊராஞ்சத்தை கொள்ளையடிக்கிறான் அவள் லஞ்சம் பெறான் ஊழல் போடுறான் சமூகம் எதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சிருக்கோ அநீதி அறமற்ற செயல்னு சொல்லியிருக்கோ அதையெல்லாம் செய்கிறான் அவனை இந்த சாதியில் பிறந்ததுனாலே உயர்ந்தவங்கிற அது எப்படி இருக்கிறதுங்கிறது இதுக்கு ஏற்ற பதில் இருக்குது ஏற்ற பதில் இருக்குது இந்த சாதியில் நான் பிறக்கணும்னு யாரும் வர வாங்கி வந்து பிறக்கலையே நீ பிறந்தவனே நீ தான் இந்த சாதின்னு வைக்கிற நீ தான் இந்த பேருன்னு வைக்கிற நீ தான் இந்த இடத்துல வாழணும்னு வைக்கிற நீ தான் இதை படிக்கணும்னு வைக்கிற பிறந்த தவிர நாங்கள் பிழை செய்தது என்ன அதனால தான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு எவனுக்கும் கூடாதுங்கிறது அதை தான் எங்கள் மறை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லுது மனிதனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிருக்கும் ஒன்று யார் மேல கீரியனாலும் ரத்தம் ஒன்று தான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து எங்க தாத்தா பட்டு கொட்டப்படுறாப்புல இங்கே பறச்சி ஆவது ஏதாடா பணத்தாவது ஏதாடா இறைச்சி இதோட எலும்புல இழக்கமேட்டு இருக்கா சிவாக்கி ஏற்பாடுறாரு எங்க இல இழும்பு எழுதியிருக்கா நெத்தில் எழுதியிருக்கா வெம்பேரும் ஜாதி அம்மா இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இதை ஒரு இதை ஒரு அற்பத் தேர்தலாக பார்க்குறேன் கேடு கட்ட அறுவருக்கத்தக்க அரசியலாக பார்க்குறேங்க நீ யாத்திர வேணா போன வருஷம் ஏத்தம் என்ன பண்ண அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்லை இதை கார்த்திகை இதுக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது என்ன ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது அப்போல்லாம் அந்த மலை இல்லையா அப்போ இந்த விளக்கு தூணும் இல்லையா ஏன்னா ரெண்டு மாதம் பிப்ரவரியில் தேர்தல் வருது அதுக்கு எது எழுதணும் நீங்கள் என்ன இப்படி ஒரு சிறுவிழா மாதிரி அண்ணன்ட்டு ஒரு கேள்வி கேட்குறேன் கூட்டணி வச்சுட்டு அப்புறம் எழுத்து பேசுவியா நீ கூட்டு எந்த தர்மத்தை விடவும் கூட்டணி தர்மம் பெருசுன்னு உனக்கு தெரியாதா கொள்கையாவது இதாவது எதாவது பேசிக்காது நீ கொள்கைனா என்னன்னு சொல்ல சொல்லு கொள்கை என்னன்னு சொல்ல சொல்லு அவரே சொல்றாரு பத்து நாளைக்கு முன்னாடி திராவிடத்தின் உண்மையான வாரிசு நாங்கள் தான்ட்டு இதான் திராவிடம் தீபம் ஏத்துறதுக்கு சிரிக்காத நீ இதெல்லாம் ஒரு சிரிச்சுட்டு போ அங்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்ட்டு ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்க கூட்ட கூட்டணி கூட்டணி வச்சிட்டு சொல்ல இப்படியாச்சும் அங்கே வச்சுக்க மாட்டா இல்லையா சொல்லு நீ என்ன ஈடி ரீடு வரணும்னு நினைக்கிறியா இல்லை ஏதோ கொண்ட யாரு பல இந்துக்களுக்கு ஒருவேளை சோரே நூறாண்டுக்கு மேல கனவா இருக்கு என்ன பண்ணலாம் பாலு கலாத குழந்தை கல்வி கேங்காத மானன் வேலை கிளையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியான் பகத்சிங்கு அடிமை இந்தியாவில் எழுவத்தி ஒன்பது ஆண்டு ஆயிடுச்சுன்னு அப்படியே இருக்கேன் அப்படியே இருக்க இந்துக்கு ஒரு கனவு இந்தியவுக்கு ஒரு கனவு இது எப்படி ஒரு ஒரு ஆளுகிற ஒரு ஒரு கட்சி ஒரு நாட்டில் இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுது இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குங்குது இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன பேசணும் நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு இது இந்து மக்களின் ஒற்றுமை இந்து மக்களின் எழுச்சிங்கிறப்பல ஒற்றுமைங்கிறப்பல அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும் எப்படி அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு எப்படி எப்படி என்ன கனவு விளக்கேற்றுறது பல வீடுல விளக்கு இல்லாம இருந்து கிடக்குது அப்படின்னா பேராபத்து இருக்குன்னு அர்த்தம் ஆழ்கடலின் அமைதி எப்படி புயலாக மாறுதோ தம்பி இப்போ பேராபத்துன்னு அர்த்தம் பெரியதா புயலுக்கு பின்னாடி அமைதி இவங்க அமைதிக்கு பின்னாடி புயல் புரிதா வேற ஏதாவது கேட்பா எதுவும் கேட்டாங்க அவங்களுடைய வேலை எதுவோ அதை அதை செய்கிறாங்க நம்மளுடைய வேலை எதுவோ அதை நம்ம செய்கிறோம் மக்கள் வந்து ஒரு யார் விளக்கு ஏற்றுற மரபு இருக்கிற இடத்துல இப்போ திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றுறது யார் எதுக்குறாங்களா திடீர்னு போய் ஒற்றுமையாக இருந்து இருக்கிற மக்கள் இடத்துல திடீர் எங்கெங்கேயும் ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இந்த வேலையை செய்து விடுறது என்ன பண்ணுறது அந்த உணர்வில் இருக்கிறவங்க செய்வாங்க இது எப்போவுமே இது ஆபத்தான உணர்ச்சி சாதி மத உணர்ச்சி வந்து எப்போவுமே ஆபத்தான உணர்ச்சி அதை தான் திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க இந்த சாராயம்லாம் அந்த மற்ற திறப்பொருளான இருக்கிற திடப்பொருளாக இருக்கிற அந்த கஞ்சாதெல்லாம் தான் நாக்களை தொட்டு வச்சா தான் ஆனால் சாதி மதமும் சொன்னவொன்னே போதை ஏறியிருங்கிறாங்க அது பெரும்போது அது அந்த போதை வந்து மற்ற போதை எல்லாம் படுத்து எழுந்திரிச்சா தெளிஞ்சிடும் ஆனால் அந்த சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில் போனாலும் இறங்கல் அதான் இங்க இருக்கிற சிக்கல் நாட்டை நிர்வகிக்கிறதை அரசு மறுக்கும் போது கோர்ட்டு நாட்டை நிர்வகிக்கிறது நீதிமன்றமா சட்டமன்றமா அரசா எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு பொறுப்பு அரசு இருக்குமா நீதிமன்றம் இருக்குமா கேட்கறது பஞ்சம் நீதிமன்றம் ஏற்கனா உட்கார்ந்துட்டு இதை செய் அதை செய் நீட்டு எழுது மது அதுக்கு அரசின் கொள்கை முடிவு அதை மூட முடியாது இது இந்த மாதிரியான போக்கு இது எப்படி இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா இல்ல நீதிமன்றமா கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு இருந்து இறங்கி வராங்களா இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா யார் நியமிக்கிறது நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா கீழே இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா நீங்க நீதி எது நீதி எது நீதிங்கிறது எது ஒரு சமத்துவத்தை அமைதியை நேர்மையை உண்மையை நிலைநாட்டுவது இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஒரு பிரச்சனையை உருவாக்குவது இல்லை திடீர்னு எங்க முருக மேல உங்களுக்கு என்ன பற்று வருது திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க எங்க இருந்தீங்க ஏன்னா உங்க லாம இருக்கும் மார்க்கெட்டு போயிடுச்சு அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்து அங்க ஐயப்பன் எடுத்து பார்த்தீங்க இப்போ இங்க முருகனை தொட்டு பாக்குறீங்க வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்க என்ன சம்பந்தம் ஏன்னா ராமருக்கு அங்க மதிப்பு இல்லாமல் போயிட்டு கோயிலை கட்டிட்டீங்க அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுச்சு அங்கே அகிலேசா அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில் நிறுத்தி உங்களை தோகடிச்சிட்டா அங்கே செத்துருச்சு உங்க அங்கே செத்துருச்சு அங்க முடிஞ்சு அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் ஏமா பெரிய மதிப்பு வச்சிருக்க அந்த இறை இருக்கோ அந்த நம்பிக்கையை தூக்குறீங்க அரசுக்கு தெரியாமல் இப்படி அரசு தானே ரெண்டு ஆயுதங்கள் ஆயுத ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காரு யார் காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா இல்லை நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன் ஒரு வலைகல்வி நடத்துகிறவருக்கு யாருக்கு அசில் எதுக்காக நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க பாதுகாப்பு கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி அசிங்கமாக பேச சொல்லி அவமதிக்க சொல்லி அதானே இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்து வச்சிருக்க எப்படி ஒரு இப்படி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் வச்சிருவா இன்னொரு எத்தனை வருஷம் இன்னொரு ஐம்பது வருஷம் அந்த ஆண்டர் புரியா எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவ நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லுங்க எதுக்கு கொடுத்தா சொல்லு என்ன உயிருக்கு வாயை ஒழுங்காக வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்பா யார வைப்பா யார வைப்பா நீ யாரை வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துறை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவ் ராமசாமி வெப்பியாயா உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்குது காமராஜ் முத்துராமணிக்கு என்ன சாதாரணமா உங்க வீட்டில் வந்து நாங்கள் கூலி வேலை பார்த்து இல்லாடே உங்களுக்கெல்லாம் நக்கலா தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளாக நாங்கள் வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுருணும் புரியுதா எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்பா யார் வைப்பா யாரை வைப்பே நீ யாரை வைப்பா கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துறை வைப்பியா ராம்சாமி வைப்பியா இவ் ராம்சாமி வப்பியாயா உனக்கு என்ன கேலி கவலமாக இருக்குது காமராஜ் முத்துராமணிக்கு தவறு என்ன சாதாரணமாக உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கூலி வேலை பார்த்து அண்டாடே உங்களுக்கெல்லாம் நக்கலா தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளாக நாங்கள் வாழும்போது ஜனநாயகவாதிகளாக இருக்க விட்டுறணும் புரியுதா